அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். துரோகம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றேன். இன்று ஆறாம் திகதி நான்காம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு. இந்த வீடியோவில் பிரான்ஸில் மீண்டும் தமிழர்களினுடைய வீடுகளில் இலக்கு வைக்கப்படும் கொள்ளைகள் அல்லது களவுகள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. வந்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய பகிர்வுகள் உங்களை வந்து சேரும். பிரான்ஸை பொறுத்தவரையில் தமிழர்களுடைய வீடுகளில் இலக்கு வைக்கப்படுகிறது. ஒரு காலங்களில் குறிப்பாக ஒரு ரெண்டு மூன்று வருடங்கள் அல்லது இந்த கொரோனாவுக்கு முற்பட்ட கால பகுதிகளில் தொடர்ச்சியாக தமிழர்களுடைய வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொள்ளைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருந்தது. குறிப்பாக யார் யார் குறி வைக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சீட்டு பிடிப்பவர்கள், அது மட்டும் இல்லாமல் சொந்தமாக கடை வைத்திருப்பவர்கள், வியாபார ஸ்தாபனங்கள் வைத்திருப்பவர்கள், வியாபார நிறுவனங்கள் வைத்திருப்பவர்கள், அல்ல பெரிய பெரிய நிறுவனங்களில் வேலை செய்கின்ற தமிழர்களை குறிவைத்து தான் இந்த களவு அப்படின்ற விஷயம் வந்து இடம்பெற்று கொண்டிருந்தது. இதுக்கு பின்னாடி நிறைய ஒரு நெட்வொர்க் அப்படின்றது இயங்கியதாக ஒரு காலத்தில் சொல்லப்பட்டது. இதுக்கான பல்வேறுபட்ட விஷயங்கள் வந்து பேசப்பட்டு பேசப்பட்டது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்கள் சிலர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சில கடைகளில் தங்களுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான பொருட்களை வந்து ஆர்டர் பண்ணி விட்டு வீட்டை இருப்பார்கள். அந்த பொருட்களை கொண்டு வந்து வீட்டை வந்து டெலிவரி செய்பவர்கள் அந்த வீட்டினுடைய சுற்றுச்சூழலை கவனித்து விட்டு அதுக்கப்புறமாக வேறு களவெடுக்கின்ற அந்த நபர்களுக்கிடம் இதனை சொல்லிவிட்டு அவர்கள் வந்து திட்டமிட்டு களவெடுப்பது, அல்லது வந்து வேலைகள் வெளியிடங்களில் வேலைகள் செய்பவர்கள் தங்களுடைய வேலைகள் சுமை காரணமாக தமிழர்களுடைய கடைகளுக்கான பொருட்களை Tamil கடைகளில் ஆர்டர் பண்ணி விடுவார்கள். அவர்களுக்கு இதே சம்பந்தமான விஷயங்கள் இடம்பெறுவது. இப்படி இந்த விஷயங்கள் தொடர்ச்சியாக களவாக இடம்பெற்று அதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த பெண்களினுடைய தாலி கொடிகள், பிள்ளைகளுடைய பவுன் அதாவது சங்கிலிகள், காப்புகள், நகைகள், பணங்கள், சீட்டு பிடிப்பவர்களுடைய வீடுகளாக இருந்தால் அங்கே பணங்கள் வந்து அநேகமாக நிச்சயமாக இருக்கும். இவ்வாறான விஷயங்கள் எங்களுடைய தமிழர்களினால் இன்னொருவரிடம் வந்து உளவு பார்க்கப்பட்டு சொல்லப்பட்டு களவு நடவடிக்கைகள் அளவுக்கு அதிகமாக போன போன காலங்கள் உண்டு, வரலாறுகள் உண்டு. அதுக்கப்புறமாக ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா உறவினர்கள் நெருங்கி பழகுபவர்கள் இந்த விஷயங்கள் தெரிய வருகின்ற பொழுது அவர்களே வேறு சில நபர்களை செட் பண்ணி அதாவது வந்து ஒழுங்கு சமை ஒழுங்கு செய்து வந்து இவ்வாறான களவுகளில் வந்து ஈடுபடுத்தி விடுகிற விஷயங்கள் வந்து ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். அது வந்து ஒரு காலத்துக்கு அப்புறமாக போலீசாரனுடைய நடவடிக்கைகள், அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய தமிழர்கள் அல்லது எங்களுடைய Tamil குடும்பத்தினர் என்ன செய்கிறார்கள்னு சொன்னால் நகை அல்லது காசு வைத்திருப்பவர்கள் அநேகமானவர்கள் வந்து வங்கிகளில் லொக்கர் லொக்கரை ஓப்பன் பண்ணி அங்கே வந்து கொண்டே வைப்பார்கள். அதனால் பாதுகாப்பு காரணங்களாக அண்மை காலங்களாக இந்த களவுகளினுடைய அளவு வந்து குறைஞ்சிருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் எங்கோ எங்கோ ஒவ்வொரு வீடுகளில் வந்து களவுகள் நடைபெற்று கொண்டிருந்தது. இதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து இதில் வந்து ஞாபகப்படுத்தி கொண்டு போகலாம். அதாவது வந்து சிலர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நகைகளை வாங்குபவர்கள் நகைகளுக்கான பற்றுச்சீட்டுகளை வைத்துக்கொண்டு தங்களுடைய நில வீடுகளோ அல்லது வந்து அப்பார்ட்மெண்ட்டில் இருப்பவர்கள் அதுக்கு ஏற்ற வகையில் ஏதாவது ஒரு செட் பண்ணி நகைகளை களவு கொடுத்து விட்டோம் அப்படின்னு சொல்லி போலீசாரிடம் வந்து காவல்துறையிடம் போய் இப்போ போலீஸ் பதிவு செய்து அதுக்கப்புறமாக காப்புறுதியிலிருந்து பணம் எடுத்தவர்களுக்கான வரலாறுகளும் உண்டு. இவ்வாறான விஷயங்கள் செய்தவர்களும் உண்டு. அந்த வகையில் குறிப்பிட்ட ச சில காலங்களாக இந்த விஷயங்கள் எல்லாமே செய்து கொண்டு வந்தார்கள். ஆனால் காலப்போக்கில் அவைகள் எல்லாமே இல்லாமல் போய்விட்டது அல்லது குறைக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதுக்கு இப்போ நிறைய காரணங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த கேமராக்கள் அல்லது வந்து கண்காணிப்பு கருவிகள் வந்து குறைவாக இருந்தது. இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா வீதிக்கு வீதி எந்த இடமாக இருந்தாலும் சரி, எல்லா வீடுகளாக இருந்தால் வீட்டில் வாசல்கள், அதே மாதிரி கதவுகள், போக்குவரத்து போ போக போது போய் வருகின்ற வீதிகள், வீதி லைட்டுகளுக்கு கீழே எல்லாமே வந்து கேமராக்கள், அவ்வளவு கண்ட்ரோல் கட்டுப்பாடுகள் இருப்பதனால அளவுக்கு அதிகமாக இந்த களவு அப்படின்றது வந்து கட்டுப்படுத்தப்பட்டது. அதில் தமிழர்கள் வீடுகளை பொறுத்தவரையில் அவர்கள் தமிழர்கள் வீடுகளில் வந்து அவர்களே கேமரா பூட்டுவது, எல்லாம் பூட்டுவது, கண்ட்ரோல் பண்ணுவது, இப்படியான விஷயங்களில் வந்து எல்லாமே கைபேசியில் வந்து இந்த தொழில்நுட்பம் புதிதாக வந்ததுக்கு அப்புறமாக அவ்வளவுக்கு வந்து அவ்வளவுக்கு அவ்வளவு நுட்பமாக கவனிப்பதனால இந்த களவுகள் குறைந்தது அப்படின்னு சொல்லலாம். அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தேழாவது டிபார்ட்மெண்ட்ல இருக்கின்ற ஒரு வீட்டில் வந்து களவுக்கு போயிருக்கிறார்கள். அங்கே வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குழந்தை, அதாவது வந்து இப்போ பிள்ளையை வந்து பிஎம்இ, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ பரிசோதனைக்கு வந்து வழமையாக செய்கின்ற மருத்துவ பரிசோதனைக்கு அந்த குடும்ப பெண் கூட்டிக் கொண்டு போயிருக்கிறாரு. கூட்டிக் கொண்டு போயிருக்கின்ற பொழுது வீட்டில் ஆட்கள் இல்லாத நேரம் பார்த்து வீட்டில் வந்து களவெடுக்க வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இது அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் வந்து க அவர்கள் கண்காணிப்பு கருவியின் ஊடாகவோ அல்லது வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து அவர்களை தெரிந்ததுக்கு அப்புறமாக அவர்கள் சென்று விட்டார்கள். பேருந்தும் இரவு வேளைகளில் வந்து திருப்பி அந்த வீட்டில் வந்து களவு வேலைக்கு வந்திருக்கிறார்கள் குறிப்பிட்ட கள்ளர்கள். அந்த வேளையில வந்து வீட்டில் ஆட்கள் இருப்பதும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதன் காரணமாக அங்கே வந்து களவு தவிர்க்கப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட நபர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐந்தாறு வியாபார நிறுவனங்கள் வச்சிருப்பவ வச்சிருக்கிறவர் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அவரிடம் வந்து பணங்கள் வீட்டில் இருக்கும் அல்லது வந்து வீட்டில் காசு இருக்கும், நகைகள் இருக்கும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வீட்டுக்குள் திருடுவதற்கு திருடர்கள் வந்தார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே போல தொண்ணூற்றி மூன்று பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொமினி பகுதியிலே வந்து இதே பிரச்சனை நடந்திருக்கிறது. அதாவது வந்து சீட்டு பிடிக்கின்ற ஒரு நபர் வீட்டில் வந்து களவுக்காக சென்றிருக்கிறார்கள். அதே வீட்டிலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கேமரா கண்காணிப்பு கருவிகள் எல்லாமே இருந்திருக்கிறது. அதனால் வந்து அங்கே வந்து அங்கேயும் வந்து இந்த களவு எடுப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருந்திருக்கிறது. அவர்களுடைய வீட்டிலே பூட்டப்பட்டிருக்கின்ற எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய கைபேசிக்கு வரும். அதே நேரத்தில் வந்து போலீஸ் கண்ட்ரோலுக்கு போகும். இந்த வேளையில் வந்து உடனடியாகவே போலீஸ் கண்ட்ரோலில் இருந்து கால் பண்ணி இவரிடம் கேட்டுக்கிறாங்க, உங்களோட வீட்டில் வந்து நீங்களா போயிருக்கிறீங்கன்னா அப்படின்னு சொல்லி இல்லைன்னு சொல்ல பொழுது அந்த இடத்துல உடனடியாகவே காவல்துறையினர் விரைந்து செயற்பட்டதனால வந்து அந்த களவு நடவடிக்கை தடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதே போல இன்னொரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நகை அடவு பிடிக்கிறவர்கள், அல்ல நகை அடவுக்கு வேண்டிக் கொண்டு காசு கொடுப்பவர்கள், அவர்களுடைய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுடைய உறவினர்கள் ஒருவர்களால் செய்யப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்லி அவர்கள் சொல்கிறார்கள். உண்மை தெரியவில்லை. ஆனால் இந்த களவு அப்படின்றது வந்து அவர்களுடைய உறவினர்கள் அல்லது அவர்களோட நெருங்கி பழகுபவர்களுக்கு வந்து இந்த விஷயங்கள் பூரணமாக தெரியும் என்றும் அவர்களின் ஊடாகத்தான் இந்த விஷயம் வெளியே வந்து இது கள்ளர்களுக்கு சொல்லப்பட்டதாகவும் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பிரிக்க இனத்தவர்கள் அவர்களுடைய வீட்டுக்கு வந்து போயிருப்பதற்கான வீடியோ ஆதாரங்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த வழியில வந்து பார்த்தீங்கன்னா அநேகமாக இந்த களவுகள் அப்படின்றது வந்து எங்களுடைய தமிழர்கள் ஒன்றில் ஆப்பிரிக்க இனத்தவர்களையோ அல்லது வந்து வேறு நாட்டவர்களை பிடித்து தாங்கள் போகாமல் அவர்களை அனுப்பிவிட்டு இந்த மாதிரி போ, இன்னென்ன மாதிரி செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட வீட்டில் இருக்கின்ற குடும்ப பெண்களாக இருக்கலாம் அல்ல குடும்ப நபர்களாக இருக்கலாம், அவர்கள் வெளியில் வெளியில போனதுக்கு அப்புறமாக திட்டமிட்டு இந்த நகைகள் அல்லது தாலி கொடிகள், குழந்தை பிள்ளைகளோட நகைகள் அல்லது வந்து பணங்கள் இவைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுக்கப்படுகிறது அல்லது வந்து களவெடுக்கப்படுகிறது வந்து எல்லா இடமுமே தெரிஞ்ச விஷயம். அதுவும் அநேகமாக இந்த வட்டிக்கு காசு கொடுப்பவர்கள் அல்லது வந்து வட்டி தொழில் செய்பவர்கள் அநேகமாக வீட்டில் வந்து எப்பவுமே அவருடைய வீட்டில் வந்து காசு இருக்கும். இந்த தொழில் செய்பவர்கள் அல்லது இந்த ஒருவர் வட்டிக்கு வாங்குபவர்கள் அல்லது வந்து வட்டி தொழில் செய்பவர்கள் வந்து ஒருவருக்கு ஒருவர் வந்து இடையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நெருக்கம் இருக்கும். அவர்களுடைய போட்டித்தன்மை காரணமாக இவ்வாறான விஷயங்களில் ஈடுபடுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுறது. வட்டிக்கு பணம் வாங்குபவர்களும் தங்களுடைய தங்களுக்கு தெரிந்தவர்களை இதற்காக ஏற்பாடு செய்துவிட்டு அவர்களின் ஊடாகவும் இந்த விஷயங்களில் வந்து ஈடுபடுவதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி வியாபார நிறுவனங்களும் இதே மாதிரி தான். போட்டி வியாபார நிறுவனங்கள், போட்டி போட்டு வேலை வியாபாரங்கள் செய்பவர்கள் ஒருவருக்கொருவர் இருக்கின்ற போட்டிகள் காரணமாக இன்னொருவரை காட்டி கொடுப்பது அல்லது இன்னொருவருடைய வியாபாரத்தை வீழ்த்த வேண்டும் என்று நினைப்பதற்காக இவ்வாறான களவு வேலைகளில் வந்து ஈடுபடுவது வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வீடுகளில் பணங்களை வந்து வச்சிருப்பதை குறைத்து கொண்டு நீங்கள் உங்களுடைய வங்கி கணக்குகள் எங்கே இருக்கிறதோ அந்த வங்கிகளில் லொக்கரை திறந்து நீங்கள் வச்சீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து அவ்வளவுக்கு அளவு பாதுகாப்பாக உங்களுடைய பணங்களோ நகைகளோ வந்து வங்கிகளில் அல்லது வந்து ஒரு பாதுகாப்பு நிறுவனங்களில் வந்து பாதுகாக்கப்படும். நீங்கள் வீட்டில் வச்சிருக்கின்ற பொழுது இருபத்தி நான்கு மணி நேரம் நாங்கள் வீட்டில் என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு தொழில் செய்பவர்கள், ஒரு வியாபாரம் தொழில் செய்பவர்கள் கவனிக்க முடியாது. பிள்ளைகள் வெளியில் போவார்கள், மனைவி தன்னுடைய அலுவலை பார்க்க போவார், இவர் கணவர் தொழில் நிமித்தம் ஒவ்வொரு இடமாக ஒவ்வொரு சாமான்கள் வாங்குவது அல்லது வந்து ஒவ்வொரு நபர்களை சந்திப்பது, இப்படியான விஷயங்களை வந்து ஈடுபடுகின்ற பொழுது எந்த நேரமும் வீட்டை கண்காணித்துக் கொண்டிருக்க முடியாது. அதனால நீங்கள் இப்படியான தொழில் செய்பவர்கள் ஒரு வங்கியில வந்து உங்களுடைய லொக்கரை பாவிங்க அல்லது வந்து பாதுகாப்பு நிறுவனங்களை தேடி அங்கே வந்து உங்களுடைய பணங்களை பணங்களையோ நகைகளையோ வச்சிங்கன்னு சொன்னால் இந்த விஷயங்களை வந்து தர தவிர்க்கலாம். ஆனால் அண்மை காலங்களாக தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா France நாட்டினுடைய பொருளாதாரத்தில் இருக்கின்ற செலவுகள் அல்லது பொருளாதார செலவுகள் கூடிவிட்டதன் விளைவாக இந்த களவுகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதன் பின்னணியில் வந்து எங்களுடைய தமிழர்கள் தான் அளவுக்கு அதிகமாக ஈடுபடுகிறார்கள் அல்லது வந்து அவர்களால் தான் இது திட்டமிடப்பட்டு இன்னொருவரால் வழிநடத்தப்பட்டு இந்த களவுகள் நடைபெறுவதாக சொல்லப்படுகிறது. ஆகவே என்னுடைய காது கட்டின விஷயங்களை உங்களோட பகிர்ந்திருக்கின்றேன். அதே மாதிரி உங்களுடைய பகுதிகளில் வந்து ஏதாவது விஷயங்கள் இடம்பெற்றிருந்தால் என்னோட நீங்கள் தெரிவிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் மீண்டும் நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம், அவதானமாக இருங்க. உங்களுடைய நகைகளை அதே மாதிரி உங்களுடைய பணங்களை அவதானமாக வச்சிருங்க. எப்பவுமே வந்து உங்களுடைய நீங்கள் கஷ்டப்பட்டு சேர்த்த ஒரு ரூபா காசு இன்னொருவர் வந்து இலகுவாக களவெடுத்து கொண்டு போய் தன்னுடைய சுகபோக வாழ்க்கையை வாழ்வதற்கு வழிகோரை விடாமல் உங்களுடைய வாழ்க்கையை வந்து நீங்கள் அவதானமாக வச்சிருங்க. இப்போ இந்த களவு கொடுப்பது பிரச்சனை இல்லை, களவு கொடுத்து விட்டு அதுக்கு பின்னால் வருகின்ற வலியும் வேதனையும் நீங்கள் தான் அனுபவிக்க வேண்டும். அதனால் மிக மிக அவதானமாக இருங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.